மகா பெரியவாளுடைய ஸ்தோத்திரம் இது. வாங்க நாம் அந்த ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். ஹரிநாராயண Durida nivaran பரமானந்த சதாசிவ சங்கர. இதை நீங்கள் மூன்று முறை சொல்லலாம், இல்லை ஒன்பது முறை சொல்லலாம். உங்களுடைய சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சொல்லலாம். அப்புறம் இன்னொரு மந்திரமும் அவங்களுக்கு இருக்குது. ஹர ஹர சங்கர சிவ சிவ சங்கர ஹர ஹர சங்கர சிவ சிவ சங்கர. இப்படி Kanchi Maha Periyava போற்றி போற்றின்னு சொல்லி நாம் அவங்களுடைய ஸ்லோகத்தை சொல்லலாம். காஞ்சி மகா பெரியவாளுடைய அற்புதம் என்னென்னா, ஆறு ஜென்மத்தில் போகக்கூடிய பாவம் அதையே ஆறு முழுக்கிலே போகக்கூடிய ஒரு மிகப்பெரிய மகான் அவர். ஆறு முழுக்கு போட்டதுமே அந்த ப ஒரு மகனுடைய ஆறு ஜென்ம பலனும் ஆறு ஜென்மத்துடைய அந்த கர்மாவும் தொலைஞ்சி போச்சாம். அதனால் இனிமேல் எனக்கு பிறவியே வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொன்னதுனால், மறுபடியும் ஆறு ஜென்மம் நான் பிறந்து என்ன செய்ய போகிறேன், எனக்கு இனிமேல் பிறக்கிறதுக்கு வேண்டாம் மனித பிறவியே அப்படின்னு சொன்னோடனே அந்த குளத்துல போய் ஆறு முழுக்கு முழுகு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு Maha Periyava. உடனே அந்த பையனும் போய் ஆறு முழுக்கு முழுகினோடனே அவனுடைய ஆறு ஜென்மமும் அதிலே க கரைஞ்சி போயிடுச்சான். இது எதுக்காக நாங்கள் சொல்கிறோன்னா, சிவனுடைய பக்தர்கள் யாராக இருந்தாலும் அம்பாளுடைய பக்தர்கள் யாராக இருந்தாலும் அவங்கள வந்து காப்பாற்றக்கூடியவர் தான் மகா பெரியவர். அந்த பையன் வந்து ஒரு மிகப்பெரிய சிவ பக்தர் அவர். அவருக்கு திரும்பவும் ஆறு ஜென்மம் அவருக்கு கொடுத்து அதில் அவர் கஷ்டப்படணுமா அப்படின்னு சொல்லி ஆறு ஜென்மத்தையும் ஆறு முழுக்கிலே போகக்கூடிய வல்லமை படைத்தவர் தான் நம்முடைய மகா பெரியவர். இதுலேருந்து என்ன தெரியுது நமக்கு? மகா பெரியவாளை பிடிச்சிக்கிட்டோம்னா நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் தொலைந்து போய் நாம் இந்த ஜென்மத்திலேயே புண்ணிய புண்ணிய கர்மாவை நாம் அடைஞ்சிடலாம். அதுதான், அதனால தான் சொல்கிறேன், நீங்களும் மகா பெரியவாளை வணங்கி அவருடைய ஆசையை பெற்று பயன் பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கன் ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.